சிரமத்துக்கு மன்னிக்கவும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ நம்மளோட ஜோதியில் ஐக்கியமாக்கிறதுக்கு, அதாவது நம்ம லா காலேஜில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சில முக்கியமான நோட்டிஃபிகேஷனை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரியில் வந்து ஒரு சின்ன மாற்றம் நோட்டிஃபிகேஷனில். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, பாண்டிச்சேரியில் இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே சென்டாக்டில் தான் போட்டிருந்தாங்க, எல்லாமே ஆன்லைனில் தான் பக்காவாக வந்துட்டு இருந்தது. இப்போது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர் எல்எல்பி மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில், 3 இயர் எல்எல்பி வந்து வழக்கம் போல் ஃபிசிக்கலாகவே அப்ளிகேஷன் தராங்க. 3 இயர் எல்எல்பிக்கு தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்எல்எம்முக்கு 2 இயர் எல்எல்எம்முக்கு தராங்க. ஃப்ரெஞ்சில் இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் நீங்கள் நேரடியாக லா காலேஜில் போய்ட்டு தான் வந்து அதற்கான ஒரு அப்ளிகேஷனை வாங்கணும். உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், அந்த கான்டாக்ட் நம்பரில் கேட்டுட்டு இன்கேஸ் உங்களுக்கு போஸ்டரில் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு கேட்டுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 0413 265 6550. இது வந்து பார்த்திங்கன்னா லா காலேஜ் நம்பர் தான், பாண்டிச்சேரி லா காலேஜ் நம்பரு. இது வந்து எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தாராளமாக யார் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். ஏன்னா நம்ம சென்டாக்ல இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ண தேவையில்ல. காலேஜில் வந்து அப்ளிகேஷன் மண்டேலேருந்து தராங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 11க்குள்ளே அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட திரும்ப கொடுத்துடணும். அதுதான் வந்து அதற்கான ஒரு டெட்லைன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3 இயர்ஸுக்கு இன்னும் தரல, 5 இயர்ஸுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து முக்கியமாக என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர் எல்எல்பிக்கு தராங்க. அதில் வந்து நீங்கள் இன்கேஸ் அதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா 70% கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹையர் செகண்டரியில் எடுத்துருக்கணும். ஷெட்யூல்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபலாக இருந்தீங்க அப்படின்னா 60% எடுத்திருந்தீங்கன்னா போதுமானது. இதுக்கும் வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் அவைலபிள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா BA LLB, BBA LLB, BCA LLB, BCom LLB இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா SOAL வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே இருக்க கவர்மெண்ட் காலேஜ், அதாவது அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் அது கூட ஜாயிண்டிங்கில் இருக்க அந்த கவர்மெண்ட் லா காலேஜஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர் எல்எல்பி அப்ளை பண்ணலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா BA LLB அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு 45% இருக்கணும். ஷெட்யூல்டு அல்லது வந்து ட்ரைபிள் இருந்தீங்க அப்படின்னா 40% இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான நடைமுறையில் இருக்கிறது தான். அதை தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னும் தமிழகத்தில் 3 இயர் எல்எல்பிக்கு வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரலை. விரைவில் வரும், மறக்காமல் அதை பார்த்து அதை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் இணைப்பில் இருங்க, அதை பற்றி கண்டிப்பாக போடலாம். இதுதான் இப்போ முக்கியமாக நம்ம இன்றைக்கி இப்போது மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா அட்மிஷன் டைம் எல்லோரும் வந்து விட்டுறாதீங்க. அட்மிஷன் யாராவது போடணும், லா படிக்கணும் மாதம் இருந்தால் மறக்காமல் போடுங்க. அதே மாதிரி 3 இயர் எல்எல்பியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹானர்ஸ் படிக்கிறதுக்கு 60% வந்து யூஜியில் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே வந்து ஷெட்யூல்டு அல்லது வந்து ட்ரைபலாக இருந்தாங்கன்னா 55% வந்து யூஜியில் எடுத்திருந்தாங்க அப்படி என்றால் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இதுதான் இப்போ நம்ம பார்த்தது. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த ஹானர்ஸுக்கும் அதுக்கப்புறம் நம்ம நார்மல் பிஏ எல்எல்பிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வித்தியாசம்ன்றது ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு சின்ன ஒரு குவாலிட்டி தான் வந்து அதில் மாறும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு இன்ஜினியரிங் எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கும் அல்லது இப்போது நான் படித்த காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் படித்தது வேலூரில், அதுதான் அந்த குவாலிட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம். இதுதான் வந்து இந்த ஹானர்ஸுக்கும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹானர்ஸுக்கும் அதுக்கப்புறம் வந்து நார்மல் எல்எல்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்க அந்த முக்கியமான வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே தான் எம்பிபிஎஸ் எடுத்தாலும் அப்படி தான். எய்ம்ஸில் படிக்கிற எம்பிபிஎஸ்ஸுக்கும் நம்ம ஊரில் படிக்கிற நார்மல் எம்பிபிஎஸ்ஸுக்கும் இருக்க அந்த வித்தியாசம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹானர்ஸுக்கும் நார்மல் எல்எல்பிக்கு உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் நம்ம சொல்ல வந்த முக்கியமான நோட்டிஃபிகேஷன். பாண்டிச்சேரியில் மெயினாக ஒரு சின்ன மாற்றம் அப்ளிகேஷன் கொடுக்கறதுல, அதுக்காக தான் லைவில் வந்தது. நன்றி, மறுபடியும் பார்ப்போம். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. வணக்கங்கள்.